மயிலாடுதுறையில் உலக சாதனை. பத்து மணி நேரத்தில் பத்து பெண் வேலையாட்கள் சேர்ந்து கட்டிடத்தின் மேற்கூரையில் நீர்க்கசிவு கோட்டிங் செய்யும் சாதனை நிகழ்ச்சி. ஒன்பதரை மணி நேரத்தில் பத்தொன்பதாயிரம் சதுர அடி கோட்டிங் செய்து புதிய சாதனை. ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தலைமை இடமாக கொண்ட கட்டிடத்துறை நிறுவனம் என்ற நிறுவனம் பெண் சித்தாள்களை வைத்து புதிய சாதனை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியது. தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் மேற்கூரையில் பத்து மணி நேரத்தில் பத்து பெண் பணியாளர்கள் இணைந்து நீர்க்கசிவை தடுக்கும் கோட்டிங் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக கடந்த ஒரு வார காலமாக பயிற்சி எடுத்த பெண் பணியாளர்கள் இயந்திரங்கள் உதவியுடன் மேற்கூரையை நீர் மற்றும் காற்றை வேகமாக செலுத்தி சுத்தம் செய்தனர். தொடர்ந்து கோட்டிங் செய்தனர். பத்து மணி நேரத்தில் பத்தாயிரம் சதுர அடி கோட்டிங் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் ஒன்பதரை மணி நேரத்தில் பத்தொன்பதாயிரத்தி இருநூறு சதுர அடி நீர்க்கசிவு பூச்சி பூசப்பட்டது. இதனை ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனம் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கியது. தொடர்ந்து சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண் பணியாளர்களுக்கு மாண்புமிகு மகளிர் என்ற விருது வழங்கப்பட்டது.